ஸோ சாமி, பத்து பேர்ல நான் மூணு பேர் நல்லா போட்டா அப்ப ஏழு பேர் இப்படிதான் இருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. ம். கரெக்டாக கமெண்ட் போடுங்க. சக்தி என்ன பேர் சக்தின்னு வச்சுட்டு இப்படி தான் போடுவீங்களா? ஆ, அறிவு இருக்கா உன் மண்டையில் எங்கேயாவது? உன்னை கமெண்டுக்கு வான்னு கூப்பிட்டாங்களா? பைத்தியக்காரனா நீ? பைத்தியக்காரா? நானே டெலீட் பண்ணிடுவேன். நானே டைம் அவுட் கொடுத்துருவேன்ப்பா. சரி, நானே டைம் அவுட் கொடுத்துருவேன். சரியா? ஏன் உங்களுக்கு சிரமம்? அம்மன் மாதிரி இருக்கீங்க நீங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கீங்க. ஓகே பாரதி, ஹாய் பாரதி, வணக்கம். அண்ணாச்சி இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க, இப்பதான் போனாங்க. நீங்க எங்க போனீங்க இத்தனை நேரம்?
இன்னைக்கு ஒரு புள்ள வண்டியில கூட்டிட்டு போனான். போயிட்டு போறார், போயிட்டு போறார். பாவம். என்னன்னு தெரியல, தலை வலிக்குது. ஆமா, எனக்கே காலையிலேருந்து தலைவலி. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல. முருகன் ஹாய் முருகன். ஒரு சைடு வலிக்குது, அதே தான் ஒரு சைடு வலி தான் எனக்கும். ராகவன் ஹாய் ராகவன். அவ்வளோதான், போயிட்டு வரேன், பாய். அம்மாவை பிடிக்க சொன்னாங்க, போய் பிடிக்கணும். ஆமாம், சரியா போயிட்டு வரேன், பாய் விஜய். எல்லாம் புறம்போக்கு தான் வருதுங்க. பாய், போயிட்டு வரேன்.